வணக்கம் நண்பா, நான் பிரியா முத்துராமன். எல்லாரும் சௌக்கியமா? சொந்த வீடு கட்டி அப்பாடான்னு உக்காந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு பல மாதமா தேடி குடிபோற வாடகை வீடா இருந்தாலும் சரி, நிம்மதியும் சந்தோஷமும் வேணும். நம் துணைவர் நல்லா பேசணும், பிள்ளைகளோட ஜாலியா இருக்கணும்னு தான் நினைப்போம். ஆனால் அப்படி எல்லாருக்கும் கிடைக்காது. மன கஷ்டம், பண கஷ்டம், தினமும் சண்டை என வீட்டுக்குள்ள நிம்மதியே இருக்காது. இதற்கு என்ன காரணம்னு தெரியாம முழிப்போம். என்னடா வாழ்க்கை இதுன்னு தோணும். அப்பதான் நாம் எல்லா கடவுள்களையும் கூப்பிடுவோம், திட்டவும் செய்வோம். நம் முன்னோர்கள் நல்ல சக்தியை தெய்வம் என்றும் தீய சக்தியை சாத்தான் என்றும் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம வீட்டில நல்ல சக்தி இருந்தா நம்ம எண்ணங்களும் நல்லா இருக்கும், நம் பேச்சுகளும் நல்லா இருக்கும். தீய சக்தி இருந்தா எல்லாமே எதிர்ப்பதமா நடக்கும். நாம் வெளியில சுற்றும் வரை நம்மோட எண்ணம், பேச்சு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள நுழைந்ததும் நம்ம மைண்ட் அப்படியோ டோட்டலா மாறும். சிரிக்கவே மாட்டோம், ஊர்னு உட்கார்ந்து விடுவோம். பிள்ளைகளிடம் கத்துவோம். சில நேரம் குட்டி சண்டைகள் பெரிய சண்டையா மாறி குடும்பமே அழியும் நிலைக்கு கூட போகும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நாமும் நாம் குடியிருக்கும் வீடும் தான். நம்ம வீட்டுக்குள்ள தெய்வம் என்ற பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா, பிசாசு என்ற நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கான்னு நாம் கண்டுபிடிக்கணும். அதற்கு ஏற்றாற்போல் வீட்டை மாற்றணும். எல்லா நல்லதும் பிறகு லைன் கட்டி தானாகவே வீட்டுக்குள்ள வந்துடும். அதெல்லாம் சரி, வீட்டில் என்ன வைப்ரேஷன் இருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தானே கேட்குறீங்க? அதுக்காக ஆலயங்களுக்கு போய் பெரிய மந்திரவாதிகளை கூட்டி வந்துடாதீங்க. நம்மளே சில இயற்கையான விஷயங்களை வைத்து கண்டுபிடிக்கலாம். பொறுமையா கேளுங்க. நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதுன்னா வீட்டில் உள்ள பல்லி அடிக்கடி சத்தம் எழுப்பிக் கொண்டே இருக்கும். நம் வீட்டு தோட்டத்தில், மரத்தில், ஜன்னல் பக்கத்தில காகம் அமர்ந்து சத்தமிட்டு கொண்டே இருக்கும். சில சமயம் வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமலேயே மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் என நல்ல வாசம் ஏதேனும் வரும். வீட்டில் நாம் ஏற்றி வைக்கும் தீபம் பிரகாசமாய் சுடர்விட்டு எரியும். இந்த நான்கில் ஒன்று நடந்தால் கூட நல்ல சக்தி நம்ம வீட்டில் இருக்குதுன்னு நம்பலாம். குழந்தைகளுக்கு தீய சக்தியை உணரக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். வீட்டுக்குள் அழுது கொண்டே இருக்கும் குழந்தை வெளியே அழைத்து வந்த பிறகு அழுகையை நிறுத்தி சிரிக்கும். மீண்டும் வீட்டுக்குள் போனதும் அழத் தொடங்கும். இதுதான் தீய சக்தியின் ஆளுமை. நாம் வீட்டுக்குள் நுழைந்ததும் திடீரென மின்சாரம் அணைவது, கண்ணாடி பொருள் உடைவது, பல்பு பழுது ஆவது, இதெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷன் இருப்பதற்கான அறிகுறிகள்.
வீட்டில் உள்ள தீய சக்தியை விரட்டி தெய்வ சக்தி நம் வீட்டுக்குள் வர வீட்டில் இருக்கும் பொருட்களை 3 மாதத்திற்கு ஒரு தடவை சுத்தம் செய்திட வேண்டும். வீட்டில் ஒட்டடையும் பல நாள்பட்ட குப்பைகளும் இல்லாமல் சுத்தம் செய்துவிட வேண்டும். நாம் அணிந்து கழட்டிய உடைகளை வீட்டுக்குள் வைத்திருக்காமல் உடனே நீரில் அமுக்கிவிட வேண்டும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளையும் பாடல்களையும் வீட்டுக்குள் ஒலிக்க விட வேண்டும். அவரவர் விருப்ப தெய்வங்களின் மந்திரங்களை உதடுகளால் அடிக்கடி உச்சரிக்க வேண்டும். மூதேவி, சனியன், நாசம், எழவு போன்ற அமங்கலச் சொற்கள் நம்மை மீறி நம் வாயில் வரும்போது நம் நுனி நாக்கை நாமே கடித்து கொண்டு அவைகளை தவிர்த்துவிட வேண்டும். இவைகளை செய்தால் போதும், நம் வீட்டுக்குள் தெய்வ சக்தி நிறைந்து கிட்டும். பிறகு நல்லதே நடக்கும். ஓகே, சீக்கிரமாய் போய் நான் சொன்னதை செய்து பாருங்கள். நல்ல விஷயம் நடந்தபின் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.